MHC தேர்வாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நீங்கள் எதிர்பார்த்துருக்கிறது அந்த ரிசல்ட், அதாவது final selection list. So already வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எக்ஸாம் எல்லாம் முடிச்சுட்டு ஆல்ரெடி வந்து இன்டர்வியூ எல்லாமே போயிட்டு, ஸோ ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு உங்களுக்கு ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தினங்களுக்குள்ளே அந்த ரிசல்ட்டானது ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது ஃபைனல் லிஸ்ட்டானது, ரிசல்ட்டுன்றத லிஸ்ட்டானது வெளியிட்டுருவாங்க. ஸோ மீண்டும் இரண்டாவது லிஸ்ட்டு எடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ இந்த லிஸ்ட்டு விட்டுட்டு, அதாவது இப்போ ஃபைனல் லிஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது செலெக்ஷன் லிஸ்ட்டு விடுவாங்க. ஏன்னா போன வருடம் அந்த மாதிரி தான் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் night watchman, night watchman. So இதுக்கான ரிசல்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மேபி ஏப்ரல் 1க்குள்ளே வந்து விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நெக்ஸ்ட்டு ஏப்ரல் மந்த் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒர்க்கு ப்ராப்பராக வந்து முடிஞ்சிடும் அப்படின்றது ஒரு இன்ஃபர்மேஷனாக கூட இருக்குது. ஸோ நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டத அந்த MHC ரெக்யூப்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு இந்த டைம் கொஞ்சம் ஸ்பீடாக நடக்குது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ தயாராக இருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு, அதாவது நோ வெளியாகிறதுக்கு ஒரு 50% மேலே வாய்ப்பு இருக்குது. அதாவது செகண்ட் லிஸ்ட் வந்து வெளியாகிறதுக்கு கண்டிப்பாக 50% மேலே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நோட்டிஃபை பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்துச்சுன்னா உடனடியாக நம்ம உங்களுக்கு தெரிவிக்கிறோம். ஸோ நன்றி, வணக்கம், thank you.